Rolex, உன் பேர் டூலி. என்னன்னு சொல்லி கூப்பிட்ட? Sir, yes sir, okay sir, call me sir. சிங்கம் வேட்டையாடும் போது காடு செழிப்பா இருக்குமா? அதே சிங்கம் பட்டினியா கிடக்கும் போது காடு பட்டினியா கிடக்கும். இதுதான் Rolex. It's alright, it's alright. Thiruvarur கிராமம் ஸ்கிராட்ச் வருது. நல்லா கைத்தட்டு கொடுத்தா மக்கள் கொடுக்குறாங்க. லைஃப் டைம் செட்டில் பண்றான். சாமி. Okay, next.
Mansoor Ali Khan கேட்கணுமா?
மன்சூர் அலிகானா?
யாரு மகன்? யார் அந்த மன்சூர் அலிகான் கேட்டது? நீ யாரா? யாரு? உங்க மம்மியா? அக்காவா? மம்மி மாதிரியா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. மன்சூர் அலிகான் வாய்ஸ் வந்துருச்சு, அதோட விட்டுருங்க. ரொம்ப இழுத்துட்டே போனா அது வேற வாய்ஸா மாறிடும். அதனால thank you, thank you, thank you.
Okay, next. அம்மா சொல்லுங்க. ஜெயம் ரவி. ஓகே, ஜெயம் ரவி சார்.
என்னைக்கும் ஆசைக்கும் பேராசைக்கும் நடுவில் ஜெயிக்கிறது என்னமோ பேராசை தான். எனக்கு பேராசை இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் சந்தோஷமா ஹாப்பியா வீட்டுக்கு போகணுங்கிற பேராசை.
சந்தோஷ், இங்க பாரு, சந்தோஷ், இங்க பாரு, ஏமா எவ்வளவு பெஸ்டான ஆடியன்ஸ் கூட்டு வந்தீங்க பாத்தீங்களா? எல்லாருமே பெஸ்டான ஆடியன்ஸ், எல்லாருமே சூப்பரான ஆடியன்ஸ்.
எங்கப்பா பெஸ்டான பெஸ்டான ஆடியன்ஸ் கூட்டிட்டு வந்து இங்க முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல உட்கார வச்சிருக்கீங்கப்பா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. தேங்க்யூப்பா.
ஓகே, லாஸ்ட் ரெண்டு வாய்ஸ். பல்ராம் நாயுடு.
சிக்ஸ் இன்ச்சஸ் உள்ள பட்டு லத்தியில தட்டு தட்டுன்னு தட்டினா உண்மை சேர்ந்து பண்ண வந்துடும் தெரியுமா?
என்னப்பா? அதாவது நிறைய பேர் வந்து நான் பாடுவேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இந்த பிகினர்ஸ்ல வந்து என்ன தம்பி, என்ன வேணும்? தூக்கம் வந்துச்சா? என்னாச்சு? என்ன வேணும் தங்கத்துக்கு? என்ன வேணும் சொல்லுங்க, என்ன வேணும்? செவன் சாங் சாங்கா? இது இங்க வேற ரேஞ்சில் இருக்காங்களே. ஜவான் சாங்கா?
ஐயோடா அவ பார்வை போதும்.
அதுவா லியோ சாங்கா? என்னது?
நான் ரெடிதான் வரவா அண்ணன், நான் இறங்கி வரவா, தேல் கொடுக்கும் சிங்கத்தை.
நாளைய இந்தியா பயங்கர ஒளிமயமா இருக்கு தெரியுதா? அட பாவிகளா, அட பாவிகளா, திருக்குறள் எழுதுனது யாருன்னு கேட்டா இப்ப தமிழா ஆடிடுறானுங்க. பாட்டு பாடுகிறாங்க, நான் எழுதாத பாடுறாங்க.
ஆளா இருக்கீங்களா?
தம்பிகளுக்கு ஒரு படத்தை கைத்தறி கொடுங்கப்பா எல்லாரும்.
சரி, ஓகே. ரெக்வஸ்டா கேட்டனால இப்ப ரெண்டு பாட்டு. ஒண்ணு, இது கண்டிப்பா கோச்சிக்க மாட்டாங்க அஜய் கிருஷ்ணாவும் பூஜாவும். ஏன்னா நான் பாட்டு பாடல, மிமிக்ரி தான் பண்ண போறேன். சோ அதனால யுவன் சங்கர் ராஜா சார் ஃபேன்ஸ் இருக்கீங்களா? யாராவது இருக்கீங்களா? இருக்கீங்களா? சவுண்ட் விடுங்க பாப்போம்.
தலைவா, கொஞ்சம் ரிவர்ப் மட்டும் வேணும்.